அடுத்ததாக வவுனியா ஊடக அமையத்தின் சார்பாக ஒருவரை வந்து சுடரேற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஒருவரை சுடரேற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன். மன்னார் ஊடகவியலாளர் சங்கத்தின் சார்பாக ஒருவரை சுடரேற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஐயா அவர்களை சுடரேற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் சார்பில் ஒருவரை சுடரேற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன். பிரிந்து 19 ஆண்டுகளாக இந்த மண்ணுக்கு விடை கொடுத்திருக்கின்ற சக ஊடக நண்பனுக்காக மலை மண்ணிலே வடகிழக்கு, தெற்கு, மலையக எல்லா அனைத்து ஊடகவியலாளரும்
மாவட்ட ஊடகவியலாளர்களும் ஒன்றிணைத்து இந்த இடத்திலே நடைபெறுவது மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு காத்திரமான.
Media freedom! Media freedom! Media freedom! சந்தேக நபர்களை கைது செய். சந்தேக நபர்களை ஊடகவியலாளர்கள் தொடர்பான படுகொலையில் சந்தேகிக்கப்பட்ட சந்தேக நபர்களை சந்தேக நபர்கள் வடகிழக்கு ஊடகவியலாளர்களின் வடகிழக்கு ஊடகவியலாளர்களின் வடகிழக்கு ஊடகவியலாளர்களின் நீக்கு நீக்கு.
தெற்கு ஊடகவியலாளர் ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். படுகொலை செய்யப்பட்ட எங்களோட ஊடகவியலாளர்கள் சார்பாக 19வது ஆண்டு நினைவஞ்சலி இதே மண்ணிலே உங்களை கவர்னர் ஆஃபீஸ் பக்கத்தில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இன்னைக்கு 19வது நினைவஞ்சலி கொண்ட அனுப்பியிருக்கிறோம். படுகொலை செய்யப்பட்ட ஊடகங்களுக்கு நீதி வேண்டும், காணாமலாக்கப்பட்ட ஊடகங்களுக்கு நீதி வேண்டும் சொல்லி ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கத்துக்கு மகஜர் கொடுத்து வருகின்றோம். இந்த வருடமும் ஆளுநர் சார்பாக உங்கள்ட்ட கையளிக்கிறோம். எங்களுக்கு நீதியை பெற்றுத் தருமாறு நாங்கள் எங்களை இலங்கை வாழ் ஊடக சங்கத்தின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு கையளிக்கின்றோம்.
தம்பி உடன் விசாரணை வலியுறுத்தி நான் வாங்கிறேன். ஒரு வருஷம் கொடுக்க அங்கதானே.
உடன் விசாரணை வலியுறுத்தி ஆட்சிக்கு வந்திருக்க அரசாங்கம் எங்களுக்கு நீதியை பெற்றுத் தர வேண்டும் உங்களுக்கு சொல்லுவோம். சரி சரி, நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி.